Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமையுண்டாவதாக. இந்த 2024ஆம் ஆண்டு 9வது மாதத்தில் முதல் தேதியிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் கிட்டத்தட்ட 8 மாதங்கள் நம்மை அற்புதமாய் அதிசயமாக கொண்டு போயிருக்கிறார், நடத்தியிருக்கிறார், பிழைப்பூட்டியிருக்கிறார், பராமரிக்கிறார். இந்த புதிய மாதத்துக்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு வாக்குத்தத்த வசனங்களை கொண்டு அந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை அந்த வசனப்படி நம்ம வாழ, தேவ கிருபை வைக்க, அவர் நினைக்க, சோத்தரிக்க, அந்த வாக்குத்தத்த வசனப்படியாக கர்த்தரோடு நம்ம கட்டப்பட கர்த்தர் மகா கிருபையின் தயவு உண்டு பண்ணுவாராக. இந்த 9ஆம் மாதத்தில் முதல் தேதியில இந்த காலை வேளையில தேவன் கொடுத்த தருணத்துக்காக நன்றி, கோடாகோடி நன்றிகளை செலுத்துவோம் தேவ பிள்ளைகளே. குறிப்பாக இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம் நமக்கெல்லாம் தெரிந்த வசனம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ரோமரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள் நாம், அழைக்கப்பட்டவர்கள் பிள்ளைகளாக நாம் அவரிடத்தில் அன்பு கூறும்போது வாழ்க்கையிலே எல்லா காலத்திலும் கர்த்தர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறார். ஒரு காரியம் ரெண்டு காரியம் இல்லை, சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறார். யாருக்கு அவர் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறார்? அவரிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு. ராஜரீக பிரமாணம் பரிசுத்த வேதாகமத்தில் 2 பிரமாணம். முதலாவது உன் தேவனாகிய இருந்து கர்த்தரை முழு இதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அவரில் அன்பு கூறு. ரெண்டாவது ராஜரீக பிரமாணம், நீ உன்னில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக. முதல் பிரமாணம் முழு இதயத்தோடு முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். நாம் அவரிடத்தில் அன்பு கூறும்போது நாம் அவரால் அழைக்கப்பட்ட பிள்ளைகள், தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். நாம் முழுமையாய் அவரிடத்தில் அன்பு கூறும்போது நம் வாழ்க்கையிலே சகலம் நன்மைக்கு எதுவாக நடத்துகிறார் கர்த்தர் பிள்ளைகளே. சங்கீதக்காரன் தாவீது ராஜா இப்படியா சொல்லுகிறார். சங்கீதம் 23:1 படியாக, கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் எனக்கு பிரதான மேய்ப்பர், எனக்கு ஒரு குறைவும் இல்லை. குறை வந்தாலும் குறைவில் நிறைவாக்குற தேவன் நம்முடைய கர்த்தர். இந்த மாதம் முழுவதும் மீதமுள்ள இருக்கிற இந்த 4 மாதம் முழுவதும் முழுமையாய் நாம் அவருக்கு அன்பு கூறும்போது நம் வாழ்க்கையிலே சகல நன்மைக்கு நடத்துகிற கர்த்தர் பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, அதே அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷர் இருதயத்தில் தோன்றவும் இல்லை. பாருங்க, எவ்வளவு அருமையான வாக்குத்தத்தம். யாரெல்லாம் தேவனுக்கு அன்பு கூறுகிறார்களோ, யாரெல்லாம் தேவனுக்கு அன்பு கூறுகிறார்களோ, நமக்காக அவர் ஆயத்தம் பண்ணின அநேக காரியங்கள் இதுவரைக்கும் நம்முடைய கண்கள் கண்டதில்லை, நம்முடைய காது கேட்டதில்லை கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமில்லை, நம்முடைய இருதயத்தில் சோத்திரம் தோன்றவும் இல்லை. அப்பேற்பட்ட வல்லமையான மகிமையான காரியம் செய்வார் கர்த்தருடைய பிள்ளைகளே. இன்றைக்கு நாம் அநேக வாழ்க்கையில குறைவாயிருக்கிறோம். அது ஒரே ஒரு காரணம், நாம் இன்னும் முழுமையாய் தேவனிடத்தில் அன்பு கூறவில்லை, முழுமையாய் கர்த்தரை தேடவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் நாம் அவர் அன்பு கூறும் போது கர்த்தர் மகத்துவமான அதிசயமான காரியம் செய்கிறார். உங்க எதிர்பாராத, உங்க மூளை கெட்டாத வல்லமையான மகிமையான காரியம் செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாவற்றிலும் முதல் நேரங்களை முதல் காலங்களை சோத்திரம் நாம் அவருக்கு செலுத்தும் போது, முழுமையாய் தேவனை நம்பியிருக்கும் போது மகத்துவமான அதிசயமான அற்புதமான காரியம் செய்ய வல்லவராய் கர்த்தருடைய பிள்ளைகளே. சங்கீதக்காரன் அவருக்கு அன்பு கூறுவர்களுக்கு தேவன் என்ன செய்கிறார் என்பதை சங்கீதத்தின் புஸ்தகம் 145ஆம் சங்கீதத்துல பார்க்கிறோம். 145ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்துல, கர்த்தர் தம்மில் அன்பு கூற யாவரையும் காப்பாற்றி, பாருங்க, காப்பாற்றுகிறார், காப்பாற்றுகிறார். யாரை காப்பாற்றுகிறார்? தம்மில் அன்பு கூற பிள்ளைகளுக்கு. கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய செயல் இல்லாமல், அவருடைய கிருபை இல்லாமல், அனுக்கிரகம் இல்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவுமே நடக்க முடியாது கர்த்தருடைய பிள்ளைகளே. எல்லாவற்றிலும் தேவனுடைய தயவு, இரக்கம், அவருடைய காரியமை சூழ்ந்து கொள்ள வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், இப்ப இவெல்லாம் கூட கொடுக்கப்படும் வசனப்படியாக அநேக வசனங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம் கர்த்தருடைய பிள்ளைகளே. சொல்லுவது சொத்து பெரிதான காரியம் கிடையாது, பிரசங்கிப்பது பெரிதான காரியம் கிடையாது கர்த்தருடைய பிள்ளைகளே. வசனப்படி வாழ கர்த்தர் நமக்கு கிருபை தரும். யோவான்ல பார்க்கிறோம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களுக்குள் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். நாம் அவருடைய வார்த்தை வசனத்தை கீழ்ப்படியும் போது, நம்பும் போது கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் வசனத்தை முழுமையாக நாம் அன்பு செலுத்தி அவரை பின்பற்றும் போது கர்த்தருடைய பிள்ளைகளே பெரிய காரியம் செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த மாதம் முழுவதும், இந்த காலங்கள் முழுவதும், ஆண்டு முழுவதும் ரோமர் 8:20 முடியாக அவரிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலும் நன்மைக்கு எதுவாக நடத்தும் கர்த்தருடைய பிள்ளைகளே. நீங்க எப்பேற்பட்ட வேலைகள் செய்யலாம், எப்பேற்பட்ட மேற்படிப்புகளை படிக்கலாம், பெரிய பெரிய தொழில்களை செய்யலாம் கர்த்தருடைய பிள்ளைகளே. இவையெல்லாம் கொடுத்தவர் கர்த்தர். உனக்கு ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையும் கொடுத்தவர் கர்த்தர். அவர் ஒரு நாளும் மறவாமல் முதலாவது நாம் அவரை தேடும் போது கர்த்தருடைய பிள்ளைகளே மகத்துவமான காரியம் செய்கிறார். சகலமும் வாழ்க்கையில் நன்மைக்கு தான் நடத்தும். தீமையான காரியங்கள், பொல்லாத காரியங்கள், சத்துரு கொடுத்தாலும், அநேக ஆபத்து விபத்து நாசம் மோசம் கண்ணீர் கொடுத்தாலும், வியாதிகள் பிரச்சனைகள் தரித்திரம் கொடுத்தாலும் கர்த்தர் இவைகளை மாற்றி போடுவார். எப்போது மாற்றி போடுவார்? நாம் அவருக்கு அன்பு கூறும்போது கர்த்தருடைய பிள்ளைகளே. கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் ரோமர் 8:20 முடியாக அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள் எனக்கென்று நான் ஒரு ஜனக்கூட்டத்தை தெரிந்தெடுத்தேன், இவர்களை துதியை சொல்லுவார்கள். உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எல்லோரையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. எல்லோரும் அவரால் அழைக்கப்படவில்லை. கர்த்தர் அவர்களால் தெரிந்து கொள்ளப்படவில்லை. நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். எல்லோரையும் அவர் நேசிக்கிறார். எல்லோரையும் அவர் தேட வேண்டும் என்று வாஞ்சிருக்கிற கர்த்தர் பிள்ளைகளே, தேடும் பொழுது ஒரு அதிசயம் அற்புதம் நடக்கும். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் அவர் மீது அன்பு செலுத்தும் போது மகத்துவமான காரியம் செய்வார். நாம் அவர் மீது முழுமையாக அன்பு செலுத்தும் போது நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கு மேலாக நன்மையான வல்லமையான மகிமா காரியங்களை செய்ய கர்த்தர் வல்லவராகிற கர்த்தர் பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தத்தை கொண்டு கர்த்தர் உங்களை என்னையும் உங்கள் குடும்பம், உங்கள் சபை, உங்கள் பிள்ளைகளையும், ஓ நீங்க யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறீர்களோ அவர் எல்லாருக்கும் கர்த்தர் பிள்ளைகளே, ரோமர் 8:20 முடியாக அவருக்கு அன்புகளுக்கு சகல நன்மைக்கு நடக்கும் முடியாக நன்மைக்கு நடத்த முடியாக நாம் எல்லாம் ஜெபிப்போம். ஒரு நிமிடம் கண்களை மூடியெல்லாம் ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற பரம்பிதாவை நன்றி துதிக்கிறையா. இந்த புதிய மாதம் 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதத்துல உம்மை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சியோடு அறிகிறோம் ஐயா. ஒரு நாள் பிறப்பதை அறியாயே அப்பா, நாளை தினம் முன்னோடி அல்ல அப்பா. சோத்து தக்க அந்த நாளுக்கு அந்த பாடு போடும் பாடுகள் போதும் வசமுடியாக தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்களை அருமையாய் கொண்டு போகிறேன் நடத்துகிறையா. ஓ நான் உம்மை தேடும்படியான கிருபை தாங்க. இந்த மாதம் முழுவதும் இந்த இருக்கிற இந்த ஆண்டு எல்லா நாட்களும் உம் மீது நாங்கள் அன்பு கூற ரோமர் 8:20 முடியாக உம்மிடத்தில் அன்பு கூறுக்கு சகல நன்மைக்கு நடக்கும் வசன் முடியாக ஓ நன்மைக்கு நடத்த போற கிருபைக்காக நன்றி தகப்பனே. உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. படிப்புகள், தொழில் காரியங்கள், ஓ ஊழிய காரியங்கள் அப்பா, தனிப்பட்ட எல்லாவற்றையும் ஆஸ்வதிக்கும் முடியும் ஆண்டவரே. வியாதிகள் மறைவதாக, பலவீனங்கள் மாறுவதாக, கஷ்டங்கள் நீக்குவதாக தகப்பனே. மனக்குழப்பங்கள், வீணான பதற்றங்கள், பயங்கள், திகில்கள், சத்துருக்களை அழிக்கிறோம் இயேசு நாமத்திலே. நாங்கள் உம்மிடத்தில் அன்பு செலுத்த செலுத்த, உம்மை தேட தேட, ஒரு சமூகத்தில் காத்திருக்க காத்திருக்க தகப்பனே, எல்லா குறையும் மாற்றும் வாழ முடியும் ஆண்டவரே. எல்லா வியாதிகளும் பலம் மாற்றும் வாழ முடியும் ஆண்டவரே. கொடிய வியாதிகள், கொள்ளை நோய்கள், விபத்து, நாசம், மோசங்கள், வருஷக்கையை விலகி பாதுகாத்துக் கொள்கிற தகப்பனே. தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. உம்மிடத்தில் அன்பு கூற கிருபை தாங்க. சகல நன்மைகளை நடத்துவீராக. சகல துதிகன மகிமலா உமக்கையா. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, ஹல்லேலூயா, அல்லேலூயா.